Hello friends, welcome to Viji Thiags. இப்போ மரவள்ளி கிழங்கு சீசன் வந்திருக்கு. ஃப்ரெஷ்ஷாக பார்த்திங்கன்னா நிறைய கிழங்கு வந்திருக்கு. இதில் நம்ம ஒரு சிப்ஸு போட்டோன்னா சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு 1 kg வாங்கி இதை நம்ம சிப்ஸு போட்டு சாப்பிடும்பொழுது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இது பாண்டிச்சேரி மரவள்ளி கிழங்குன்னாங்க, அது எந்த ஊரோ தெரியல. ஆனால் கிழங்கு மேலே பார்த்திங்கன்னா நல்லா செம்மண்ணாக இருக்குது. கண்டிப்பாக அப்போ இது பாண்டிச்சேரி கிழங்காக தான் இருக்கும். இந்த சீசனில் வர இந்த மரவள்ளி கிழங்கை இதை மாதிரி நீங்கள் சிப்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு நீங்கள் நல்லா சீவல் வச்சு நைஸாகவும் சீவிக்கலாம் இலை மாதிரி. இல்லைன்னா இதை மாதிரி கத்திலையும் லேசாக சீவி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு குச்சி குச்சியாக வேணும்னாலும் நல்ல ஒரு அடுக்கிட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா நீட் நீட்டாக வரும். ஸோ உங்களோட சாய்ஸ் தான், இதை மாதிரி நைஸாக கட் பண்ணுறீங்களா இல்லை குச்சி குச்சியாக கட் பண்ணுறீங்களான்றது. கட் பண்ணி வச்சுருக்க மரவள்ளி கிழங்குல நிறையா மாவு இருக்கும். அதை அப்படியே நீங்கள் கொதிக்கிற தண்ணியில் போடக்கூடாது. தண்ணி கொதிக்கும் பொழுது ஒரு 4 பச்சை மிளகாய் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இது தண்ணியில் கொதித்து இதோட காரம் பார்த்திங்கன்னா அந்த மரவள்ளி கிழங்குல ஏறி இருக்கும். இப்போ ஒரு 4 தடவை நான் மரவள்ளி கிழங்கை சீவன பிறகு கழுவியிருக்கேன். அதை மாதிரி நீங்கள் கழுவிட்ட பிறகு தான் போடணும். இல்லைன்னா அதில் இருக்க மாவோட போட்டிங்கன்னா நல்லா கஞ்சி மாதிரி பார்த்திங்கன்னா வந்துடும். அப்புறம் நமக்கு ரம்ஜான் கஞ்சி தான் கிடைக்கும். ஸோ ஒரு 4-5 தடவை அலம்பி எடுத்துட்டு அதுக்கப்புறம் போட்டுடுங்க. இது ஒரு 80% போல் நமக்கு குக்கானாவே போதும். திருப்பி இதை வடித்து நல்லா வெயிலில் ஒரு 4 நாள் காய வச்சுக்கோங்க. இதை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோன்னா 1 இயர் கூட கெட்டு போகாமல் இருக்கும். எப்போ தேவையோ டக்குன்னு எடுத்து பொரிச்சிட்டோன்னா மரவள்ளி கிழங்கு சிப்ஸு நல்லா ரசம் சாதம், சாம்பார் சாதம், வத்தக்குழம்பு சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நம்ம கடைகளில் வாங்குறதுல இதை மாதிரி பச்சை மிளகா போட்டு இதோட காரம் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த காய்க்குள்ளே ஏறி இருக்காது, நார்மலாக தான் இருக்கும். அதில் சில்லி பவுடர், அடுத்தது சால்ட்டு போட்டு நமக்கு கொடுப்பாங்க. வீட்டில் செய்கிறீங்கன்னும் பொழுது இதில் கொஞ்சம் பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாம் தட்டி போட்டுட்டு ஒரு தடவை நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். வீட்லேயே நம்ம செய்கிறோன்னும் பொழுது என்னென்ன ஃப்ளேவர் வேணுமோ நல்லா இந்த காய்க்கு பக்கத்தில் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சிட்டோன்னா நல்லா பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் ஏறிடும். இப்போ நான் ஒரு ஸ்பூன் போல் உப்பு போட்டிருக்கேன். ஸோ இந்த உப்பே போதும். நல்லா இது காய காய பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா சால்ட்டி ஆகிடும். ஸோ உங்களுக்கு காய்க்கு ஏற்ற அளவுக்கு உப்பு போடாதீங்க, அதில் பாதி உப்பு தான் போடணும். ஏன்னா நமக்கு வெயிலில் காய வைக்கும் பொழுது நல்லா பார்த்திங்கன்னா உப்பாயிடும். இதுக்குன்னு கிடையாது, நீங்கள் வத்தல் வைக்க போகிறீங்க, கஞ்சி காய்ச்சறீங்கன்னா அதுக்கு பாதி உப்பு தான் போடணும். காஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா கரெக்டான அளவு வந்துடும். இதை எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்போ இதை நம்ம வெயிலில் நல்லா ஒரு 4 நாள் காய வச்சு எடுத்துருவோம். அதுக்கப்புறம் நீங்கள் பொரித்து சாப்பிட்டீங்கன்னா இந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம அமுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நல்லா இப்படி குழஞ்சியும் வரக்கூடாது, ஆனால் வேகாமையும் இருக்கக்கூடாது. கரெக்டான பதம்னா ஒரு 50% குக் ஆகும் பொழுது எடுத்து நீங்கள் இதை காய வச்சிடணும். விரல் பார்த்திங்கன்னா டைட்டாக போகாமல் இப்படி லேசாக போச்சா இது போதும் நமக்கு. மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய இந்த மரவள்ளி கிழங்கு ஸ்ரீலங்காவிலேருந்து கேரளாவுக்கு கப்பல் வழியாக வந்தது. இதனால தான் இதை கப்பல் கிழங்கு கப்பல் கிழங்குன்னு சொன்னது கப்பக்கிழங்காக மாறிப்போச்சு. அதிகமாக நெல் பயிர் கிடைக்காத இந்த கேரளா மாநிலங்களில் இந்த ஒரு மரவள்ளி கிழங்கை ஒரு உணவாக வச்சு இதை மேலே பார்த்திங்கன்னா காரக்குழம்பு இந்த மாதிரி குழம்பு வகைகளை போட்டு சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு மட்டை ரைஸ் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டி கெட்டியாக இருக்கும். ஸோ ஒரு 4 நாள் நம்ம காய வச்சு எடுத்த பிறகு நல்லா இந்த மாதிரி மொறுமொறுப்பாக ஆகிடுது. இப்படியே நீங்கள் டைட்டாக மூடி வச்சிங்கன்னா 1 இயர் வரையும் எப்போ வேணாலும் எடுத்து பொரிச்சுக்கலாம். ஸோ நம்ம ஒரு அண்டாவை வச்சு கஞ்சி காய்ச்சி அதில் பச்சை மிளகாய் அரைச்சி ஊற்றி மொட்டை மாடியில் வச்சு இதை எடுத்து நீங்கள் 1 இயருக்கு சேர்த்து வைக்கிறதோட மரவள்ளி கிழங்க இதை மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. ஈஸியான மெத்தடும் ஆச்சு. இதில் இருக்க இந்த மாவு சத்துக்களும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம பேக்கெட்டில் ஃபில் பண்ண அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறதோட இதை மாதிரி நீங்கள் செய்து வச்சு எப்போ வேணாலும் பொரிச்சு கொடுங்க. கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணுமா லைட்டாக நீங்கள் மிளகாய்த்தூள் உப்பு போட்டு குலுக்கிட்டு கொடுங்க. நல்ல ஒரு ஸ்நாக்ஸுக்கு ஸ்நாக்ஸும் ஆச்சு. ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே இல்லாதது, கெமிக்கல் டேஸ்ட்டுக்காக போடுறது எதுவுமே இல்லாமல் இதை மாதிரி செய்கிறது மொறு மொறுன்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் செய்து பாருங்களேன். அடிக்கடி இந்த சீசன் வந்ததுன்னா கண்டிப்பாக 1 இயருக்கு தேவையானதை ஸ்டோர் பண்ணிப்பீங்க. எனக்கு இது பொரியும் போதே நல்லா நாக்கு ஊறுது. வாசனை, பச்சை மிளகா வாசனை சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் ஒரு 4 மிளகா தான் போட்டிருக்கேன் 1 கிலோவுக்கு. இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும் தோணுதா ஒரு 8 மிளகா போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். மிளகாய்த்தூள் நம்ம தேவையானப்போ போட்டுப்போம். அதுக்காக தான் இப்போ ஒரு 4 மிளகா போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ஸ்பைஸியாக ஈவினிங் டைமில் ஒரு டீ சாப்பிடும்போது காரமாக எதனா சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு தோணும். அப்போ இதை பொரிச்சிட்டு லைட்டாக நம்ம சில்லி பவுடர் போட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். கரக்கர மொறு மொறுன்னு காரசாரமாக. அதனால தான் நான் 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் அந்த காரத்துக்கு பொடி போட மாட்டேன், அப்படியே நான் சாம்பார் சாதத்துக்கு சாப்பிடுவேன், ரசம் சாதத்துக்கு சாப்பிடுவேன், தயிர் சாதத்துக்கு சாப்பிடுவேன்னா இதில் 8 மிளகான்னா ஒரு 16 மிளகா கூட போட்டு எடுத்துக்கலாம். ஸோ நான் போட்ட இந்த 4 மிளகா எதுக்குன்னா இதை மாதிரி காரசாரமாக சில்லி பவுடர் போட்டு நல்லா சூப்பராக சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அடுத்தது என்ன, லஞ்சுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதை மாதிரி துவரம்பருப்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, தக்காளி நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அரைக்கீரை இருக்குது பாருங்கள், இதையும் போட்டு தேங்காய் போட்டு ஒரு கூட்டு, ஒன் பாட் கூட்டு சூப்பராக இருக்கும். இதை சாதத்தில் போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதை மாதிரி பயனுள்ள பதிவுகள் ஈஸியாக செய்கிறது எப்படி, டிஃப்ரெண்ட்டான ரெசிபி இதெல்லாம் கண்டினியூவாக தெரிஞ்சுக்கணும் பொழுது Viji Thiags சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியமான சமையல் அறுசுவையோடு இதை தான் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்க போகிறோம். ஒன் பாட் கீரைக்கூட்டில் சந்திப்போம்.